சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக கட்சியின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இள Pugazhenthi அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், Sengottaiyan அவர்கள் வந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எதை பத்தி பேச போறாரு அப்படின்ற பல விதமான கேள்விகளானது உருவாகி இருக்கு. அதிமுகவினுடைய தற்போதைய நிலை குறித்து பேசுவாரா, இல்ல அதிமுகவுல தன்னை புறக்கணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பேச போறாரா, இல்ல என்ன சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வருது. உங்களுடைய பார்வையில அவர் இது பேச போறாரு அப்படின்னு நீங்க ஏதாவது கன்சிடர் பண்றீங்களா சார்?
அவர் மனம் திறந்து பேச போகிறார்னா இப்ப இவ்வளவு நாள் மனம் திறக்காம இருந்தார் இல்லையா? மறைச்சு வச்சிருந்தார். எதுக்காக மறைக்கணும்? எதுக்காக மனம் திறக்காம இருக்கணும்? அவங்க கட்சி என்பதே இப்ப என்ன நிலைமையில இருக்கு? தினகரன் ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், இன்னும் சசி சசிகலா ஒரு பக்கம், இப்படி பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து போய் உதிர்ந்து போய் கிடக்கின்ற அந்த அமைப்பில் Sengottaiyan இன்னொரு பகுதியாக போலான்னு இப்ப கிளம்புறாரு. ஏன்னா இவர் வந்து நான் மக்கள் திலகம் காலத்திலிருந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு Edappadi Palaniswami உரிய மரியாதை தரல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர்களுடைய கூட்டணி இவர்களுடைய கூட்டணி என்பதை கூட அல்ல, இவர்களுடைய ஒற்றுமை என்பது ஓரணி என்பதெல்லாம் இப்போதைக்கு சேருவதற்கு வாய்ப்பில்லை, வழி இல்லை என்கின்ற விதமாக இவர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். யாரால் பிரிக்கப்படுகிறார்கள்? அப்படி பிரித்து இவர்கள் போவதற்கு யார் காரணகர்த்தாவாக இருக்கிறார்கள்? இதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அப்புறம் அவங்க கிளியராகி வர முடியும். இவங்களெல்லாம் உடைச்சி தூளாக்கி தூக்கி போட்டுட்டு ஒரு கூட்டம் இவங்களுடைய தொண்டர்களுடைய வேலையை வாங்கிக்கிட்டு தங்கள் எம்எல்ஏக்களை பத்து பேர் பதினஞ்சு பேர், ஏன்னா தமிழ்நாட்டுல ஜீரோ பாயிண்ட்ல இருக்குது, எவனும் ஏத்துக்க மாட்டான், தமிழை மதிக்க மாட்டார்கள், தமிழர்களை கேவலமாக இழிவாக பார்க்கக்கூடியவர்களுக்கு இங்க யாரும் ஓட்டு போடல. ஆனால் அவர்களை பெரியவர்களாக நினைத்து கொண்டு சேர்ந்து கொண்டு இருக்கிற அதிமுக கூட்டத்தை, அந்த கூட்டத்தினுடைய கொண்ட தொண்டர்களுடைய உழைப்பை வாங்கிக்கிட்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு பத்து பேர் இருபது பேர் போயிடணும் அப்படின்றதான் அவங்க நோக்கம். அவங்களுக்கு தெரியும் வரக்கூடிய தேர்தலில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய சிறப்பான இந்த ஆட்சி, இன்றைக்கு அவர் செய்து கொண்டிருக்கின்ற பணிகள், ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இல்லை, ஒரு நாட்டினுடைய பிரதமராகவே அவர் இன்றைக்கு பயணம் செய்து கொண்டு செய்திருக்கிற சாதனைகள் அவங்களுக்கு தெரியும். அதனால இன்னைக்கு அதிமுக, இந்த அதிமுகவை உடைச்சு தூளாக்கணும். தூளாக்கிட்டு தொண்டர்களை எல்லாம் நாம விலைக்கு வாங்க முடிஞ்சா வாங்கணும், இல்லையா இவர்கள் மூலமாக திமுகவை எதிர்க்கிறது என்பதை விட அந்த ஒர்க்கர்ஸினுடைய பணியை வாங்கிக்கணும்னு பிளான் போட்டு இவர்களுக்கு எல்லா பிரிவினைகளுக்கும் ஏற்பாடு செய்வது பாஜக, ஆர் எஸ் எஸ். இந்த தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் தலைவராக இருக்கிற குருமூர்த்தி துக்ளக் ஆசிரியர் அமித்ஷா கூட்டணி பேச வந்த அமித்ஷா எடப்பாடி எல்லாம் எங்க விட்டாரு? சொல்லாம இல்லாம அவர் தங்குற இடத்துக்கு போகாம குருமூர்த்தி வீட்டுக்கு போனது அமித்ஷா. நல்லா தெரிஞ்சுக்கணும். குருமூர்த்தி வீட்டுக்கு போயிட்டு ஒரு மணி நேரம் பேசிட்டு அப்புறம் வந்து கூட்டணியை பற்றி பதில் சொல்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? இந்த மாநிலத்தில் பாஜகவினுடைய நிலைப்பாட்டை எல்லா விதத்திலும் செயலாக்கமாக இயக்கி கொண்டிருப்பது குருமூர்த்தி என்ற ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ் வேலை என்னன்னா, யாராக இருந்தாலும் சரி எதிரில் இருப்பவர்களை உடைச்சி தூளாக்கிட்டு அப்புறம் அவங்கள நாங்க தான் ஒண்ணுபடுத்துறோன்ற மாதிரி ஏற்பாடு செய்வானுங்க. அதுல Sengottaiyan எந்த இடத்துல இருக்காருன்னு நமக்கு தெரியாது.
ஓகே சார், இப்போ Sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அதிமுக கட்சியில ஒரு மூத்த தலைவராக இருக்கிறாரு. அவர் வந்து நிராகரிக்கப்படுறாரு அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு அப்படின்றதுதான் இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கு. Sengottaiyan அவர்களுடைய கருத்து, அவர் என்ன சொல்ல போறாரு, இதனால அதிமுகவுல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு போர்க்கொடி தூக்குறாரா, இப்படி பல கேள்விகள் வருது. Sengottaiyan அவர்களுடைய அவர் என்ன சொல்ல போறாருன்றது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது, அவர் அவருடைய பயணம், அவர் எப்படிப்பட்ட தலைவர், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அவருடைய முடிவு, அவருடைய நோக்கம், அவருடைய பயணம் என்பதில் இறுதியாக என்ன வரும் தெரியுமா? நாளைக்கெல்லாம் திறந்துறேன், நாளைக்கெல்லாம் ஓபன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுகின்ற இவர் நாளைக்கு கூட பேட்டிகள்ல வந்து ரிப்போர்ட்டர்ஸ் சில கேள்விகள் கேட்டா அதை இப்ப சொல்ல முடியாது, அது இன்னும் பத்து நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும்னு சொல்லுவார். நீங்க பார்க்கலாம். ஏன்னா எதையுமே வெளிப்படையாக உடனடியாக பேசக்கூடிய நிலையில் அவர் இல்லை. Sengottaiyan இல்லை என்பது Sengottaiyan கூடவே இருந்தவர்களுடைய கருத்து. அதனாலதான் நம்ம சொல்றோம், அவரு தன்னை வந்து நான் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தேன், நான் தான் மூத்தவரு, நான் தான் பெரியவரு அப்படின்னு அவர் சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலைமை மக்களிடம் அதிமுக என்றால் நீதிமன்றத்துல கூட இந்த எடப்பாடி உத்தரவு வாங்கிட்டு வந்துட்டாப்புல ஆணை, அதனால அவங்கெல்லாம் கொண்டாடுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவங்க சின்னம், அவங்க கொடி எல்லாம் எடப்பாடி கிட்ட இருக்கு அப்படின்றத அடிப்படையில தான் எடப்பாடியை நோக்கி தான் இவர் Sengottaiyan ஒண்ணு போயாகணும், இல்ல நான் இவ்வளவு நாள் பேசணும் இனிமே வந்து தீவிரமா இருக்க போறேன்னு சொன்னாலும் சொல்லலாம், இல்ல BJP யினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நானும் ஒரு தனி அமைப்பாக இயங்குவேன்னு சொன்னாலும் சொல்லலாம். அதுல வந்து நாம் ஒன்றும் சொல்வதற்கு முடிவாக அவருடைய கருத்தை பற்றி சொல்வதற்கு யூகத்தின் மூலமாக கதை எழுதுவதுதான் செய்ய முடியுமே தவிர, கற்பனையில் தான் சொல்ல முடியுமே தவிர உண்மையான நிலைமையை யாரும் எப்பொழுதும் சொல்ல முடியாது.
சார், Sengottaiyan அவர்கள் வந்து BJP க்கு ஆதரவாக இல்ல BJP யில போய் இணைவாருன்றதெல்லாம் எந்த அடிப்படையில சொல்றீங்க அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இப்போ அவர் வந்து அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கும் சரி, அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களுக்குமே வந்து முக்கியத்துவம் இல்ல. அத்திக்கடவு அவிநாசி அந்த திட்டத்தினுடைய அந்த விழாவுல வந்து அவர் அவர்களுடைய புகைப்படங்களே இல்ல. இங்க வந்து முக்கியத்துவம் வந்து Edappadi Palaniswami அவர்களுக்கு மட்டுமே இருக்குன்ற மாதிரி அவர் கருத்து முன் வச்சாரு. சோ அப்படியெல்லாம் வைக்கக்கூடியவர் எப்படி பாஜகவுக்கு கூட்டணிக்கு போவாருன்னு நினைக்கிறீங்க?
போவாருன்னு நினைக்கிறீங்கன்னு இல்ல, பாஜகவினுடைய சதி திட்டமே அப்படித்தான் இருக்கும்.
ம். ம்.
பாஜக என்பது பாசிஸ்டுகளுடைய நோக்கம். இப்ப எடப்பாடி எடப்பாடி கூட அவங்க கூட்டணி எல்லாம் பேசிக்கிட்டாங்க, நாங்களும் அதிமுகவும் கூட்டணி அது இதுன்னு எல்லா இடத்துலையும் பேசிட்டு திரியிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அதிமுகவினுடைய பெரிய அந்த காலத்து தலைவர்களாக இருக்கக்கூடிய Sengottaiyan ஐ போன்றவர்கள் இப்ப Sengottaiyan இப்ப சொல்றார், மக்கள் திலகம் படத்தை போடல, எங்க தலைவி யாரு, நூறு கோடி பையனும் இல்லையா, நூறு கோடி நாலு வருஷம் சிறை தண்டனையும் ஊழல் செய்ததற்காக தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்ததற்காக தண்டனை பெற்ற முதலமைச்சராக இருக்கிற ஜெயலலிதா படத்தை போடல, அது இந்த கட்சி ஆரம்பிச்ச மக்கள் திலகம் எம்ஜிஆர் படத்தை போடல, இதெல்லாம் நாங்க வந்து போடுவேன், நான் செய்வேன் அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்காரு.
ம், ம்.
இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு Sengottaiyan பதில் சொல்லி முடிச்ச உடனே அவருங்க ஒரு பதில் சொல்லுவாங்க. ஓபிஎஸ் அவங்களுடைய தரப்புலையோ இல்லை இபிஎஸ் தரப்புலையோ ஒரு ஒரு பதில் சொல்லுவாங்க. அப்படி பதில் மேல் பதில் சொல்லிக் கொண்டு மதில் மேல் பூனைகளாக இவர்கள் போய்கொண்டிருப்பார்கள்.
ம்.
இவர்களுடைய இன்றைய நோக்கம், இன்றைய நிலைப்பாட்டில் Sengottaiyan தனக்கு சீட்டுகள் வேணும், தன்னை சார்ந்தவர்களுக்கு இடங்கள் வேணும், தேவைகள் வேண்டும் என்கின்ற பொழுது இப்ப இப்படி பேசலாம், நாளைக்கு வேறு விதமாகவும் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப Sengottaiyan அவர்களினுடைய கருத்தையோ இல்ல அவருடைய எதிர்ப்ப Edappadi Palaniswami அவர்கள் எதிர்கொள்ற அளவுக்கு அவர்கிட்ட வலிமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லம்மா, சட்டப்படி இன்னைக்கு அதிமுக என்பது அந்த எடப்பாடி என்கின்ற எடுபிடிக்கு கொடுத்துட்டாங்க சட்டப்படி.
ம்.
அந்த சட்டப்படி கொடுத்ததற்கு பிறகு இன்றைக்கு அங்கீகாரம் உள்ள எதிர்கட்சி தலைவராக இருக்கிறது யாரு? அசம்பிளியில யார் எதிர்கட்சியாக இருக்கிறது
ம், ம்.
தெரிஞ்சுக்கணும். அப்ப நமக்கு புரியுது. ஆக அந்த நிலையில தான் வெளியில் இருக்கிற பார்வையும் இங்க மற்ற செய்திகளிலும் ஊடகங்களிலும் அதிமுக என்றால் யார் வருது? எடப்பாடி. இன்னைக்கு தெரு தெருவாக எங்க பார்த்தாலும் போய்கிட்டு நாடகம் நடிக்கிற மாதிரி பொய்யும் பித்தலாட்டமாக பேசிக்கிட்டு அதிமுக கொடியை தூக்கிட்டு போறது எடப்பாடி. அதனால்தான் நம்ம சொன்னோம், அந்த எடப்பாடியிட்ட இவர்கள் ஒரு நேரத்தில் ஒன்றாகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு மாறுபட்ட கருத்து வேறுபட்ட கருத்து சொல்வதற்கும் ஒரு காரணம் இருக்கு. அதுக்காக தான் நம்ம சொன்னோம். என்ன காரணம்னா வேற ஒண்ணும் இல்லை, எடப்பாடி பிடிக்காமல் வெளியில் இருக்கக்கூடியவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நாங்கெல்லாம் Sengottaiyan லாம் அந்த காலத்துல இருந்தாரு, நாங்களாம் அவர் கூட இருப்போம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு பழைய உறுப்பினர்களையும் தொண்டர்களையும் Sengottaiyan இழுக்கிறார். இழுத்து வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தேர்தல் நெருங்கும் போது எல்லாரும் ஒன்னாகி திமுகவை எதிர்ப்பார்கள் என்பது ஒரு உயூக கருத்து.
இப்ப அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் புதிய கட்சி ஆரம்பிக்க போறாரு. பாஜக மூலமாக அவருக்கு ஒரு அதிருப்தி இருந்த இருக்கு, அதனால அவர் வந்து ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் பற்றி உங்கள் பார்வை என்ன?
அண்ணாமலைக்கு ஒரு பேர் என்ன தெரியுமாமா? நான் எப்படி கூப்பிடுறதுன்னா ஃபோர் டுவெண்ட்டி மலை. ஐபிஎஸ் அல்லவா, அதனால ஃபோர் டுவெண்ட்டினா தெரியும் எல்லாருக்கும். ஃபோர் டுவெண்ட்டி மலை தான் அண்ணாமலை. அண்ணாமலையினுடைய பேச்சு ஒவ்வொன்றும் செயல்கள் ஒவ்வொன்றும் எல்லாமே பொய், பித்தலாட்டம் நிறைந்ததாக இருக்குது. இன்னைக்கு கூட தன்னை பெரிய தலைவராக நினைச்சுக்கணும், தன்னுடைய கருத்து அப்படியே பெரிய இதா ஒண்ணுமே தெரியாது, ஒரே உளறல் மயம். இப்ப பாருங்களேன், ஒண்ணு சொன்னா இந்த ஃபோர் டுவெண்ட்டி மலை என்ன பண்ணாரு? ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். போன முறை சென்னை மாநகரத்தில் பெருமழை வெள்ளம் வந்த போது என்ன பண்ணாரு? வேகமா ஓடினாரு, போட்ல போற மாதிரி ஏறி உட்காந்துக்கிட்டு போட்டோலாம் வந்தது. பரவாயில்ல, இப்போ போட்லயே போய் பாக்குறாருன்னு எல்லாம் நினைச்சு கிட்டக்க பார்த்தா ரெண்டு பேரும் முட்டிக்கால் அளவு கூட தண்ணியில அதுல நின்றுகிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல தண்ணியே இல்லாத இடத்துல போட்டை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுல ஏறி இவர் போட்ல போய் பார்த்தேன்னு பொய்யை மூலதனமாக வைத்து தன் அரசியல் படத்தை காட்டினார் அன்னைக்கு. அப்பவே இந்த நபருடைய வேலை, இவர் எவ்வளவு பெரிய போர் டுவெண்ட்டின்னு எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகும் அவருடைய ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொருடைய செயலும். இப்ப பாருங்க, ஜெர்மன்ல இருக்கிற கொலோன் யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி இருக்கிற தமிழ் பல்கலைக்கழக, அந்த தமிழ் அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்க தமிழ் துறை, அந்த துறையினுடைய நூலகம் நாலாயிரம் திராவிட பேரியக்கத்தினுடைய நூல்களும் தமிழ் இலக்கியங்களை பற்றிய நூல்களும் நிறைந்து இருக்கின்ற அந்த நூலகத்தை நம்முடைய முதலமைச்சர் போய் பார்க்கிறார்.
ம். ம்.
நீ என்ன இப்போ உனக்கு என்ன வேலை, நீ யாரு?
அதுதான் சார், அந்த நூலகமே வந்து மூடியாச்சு, அது க்ளோஸ்ல இருக்கு. அதை வந்து முதலமைச்சர் பார்த்துட்டு அதை பார்த்ததாக வந்து பகிர்றாரு. இது வந்து ஒரு கேலி செய்யற வகையில வடிவேல் காமெடியெல்லாம் வந்து அவர் வந்து ட்வீட் பண்ணியிருந்தாரு. அப்போ அது மூடிய மூடப்பட்ட நூலகத்திற்காக போயிருக்கிறாரு. அந்த இடத்துல உண்மையாவே வந்து தமிழ் துறைக்கு போற்றுற அளவுக்கு நூலகங்களை உருவாக்க வேண்டிய வேலையை ஸ்டாலின் அவர்கள் செய்யணும்னு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு உண்மை?
பொய். அண்ணாமலை பேசுவது பொய் என்பது நூலகமே மறுத்துடுச்சு. அதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல, தெரியுங்களா?
ம். ம்.
One point two five one point two five lakh கோடி பணத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர் தளபதி.
ம்.
அந்த நூலகத்தை நடத்துவதற்கு நிதி நெருக்கடி வந்ததுன்னு உடனே தமிழ் துறையின் மூலமாக வந்த தகவலை கேட்டு உடனே பணம் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே நூலகம் இயங்க ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு போன ஆண்டு ஒரு கோடி ரூபாய் அந்த நூலகத்தினுடைய வளர்ச்சிக்கு கொடுத்தாங்க. அந்த ஜெர்மன், அது ஒண்ணும் அண்ணாமலையினுடைய போர் டுவெண்ட்டி மலையினுடைய பாரதிய ஜனதா ஆட்சி இல்லை, பாரதிய ஜனதா பல்கலைக்கழகம் அல்ல, ஊர் பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு திருடிக்கிட்டு போற பாரதிய ஜனதா கிடையாது.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி என்பது எதுக்கு செய்யணும் எதுக்கு போகணும்னு கூட இல்லாம கொலநாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது மத்திய பிரதேசத்துல. மத்திய பிரதேசத்துல இப்ப என்னாச்சு தெரியுமில்ல, மருத்துவமனையில எலிகள் கடித்து குழந்தைகள் செத்து போயின. என்ன எலிகள்லாம் அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில, அரசு மருத்துவமனையில. ஏன் அந்த அரசு மருத்துவமனையில் செய்ய வேண்டிய பாதுகாப்பான செயல்கள்லாம் எதுவுமே ஐந்து வருடங்களாக செய்யல. இப்படி இருக்கின்ற பாரதிய ஜனதாவினுடைய பாசிசம். பாரதிய ஜனதா எதுக்கு பணம் ஒதுக்குது, எதுக்கு வேணா செய்வானுங்க. ஆனா ஒண்ணும் இல்ல பாருங்க, அயோத்தி கோயில் கட்டுறதுக்கு பல ஆயிரம் கோடி பண்ணது பாரதிய ஜனதா. ஆனா அதே யூபியில ஒரு கோ ஹாஸ்பிட்டல்ல ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் இல்லாம அறுபத்தாறு லட்சம் ரூபாய் கட்டுறதுக்கு முடியாம குழந்தைகள் ஆக்சிஜன் இல்லாம செத்து போயின. அந்த கட்சியை சேர்ந்த அண்ணாமலை போர் டுவெண்ட்டி மலைகிட்ட நீங்க எந்த உண்மையை எதிர்பார்க்க முடியும்? கொலோன் யூனிவர்சிட்டியில தெளிவா சொல்லிட்டாங்க, தமிழ் நூலகம் இயங்கி கொண்டிருக்கிறது, அதிலே மாணவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள், மூடியது என்று சொன்னதே தவறான தகவல் அப்படின்னு சொன்ன பிறகு மூஞ்சில ஓங்கி அரைஞ்ச மாதிரி இல்ல.
சுற்றுலா பயணம் போயிருக்கிறாரு முதல்வர் அப்படின்றத, ஜெர்மனிக்கு குடும்பத்தோட சுற்றுலா பயணம் போயிருக்கிறாருன்ற மாதிரியும் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க.
சுற்றுலா சுற்றுலா போறது மோடி.
ம்.
மேப்லாம் எடுத்துக்கிட்டு எந்தெந்த நாட்டுக்கு இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் இது வரைக்கும் போறேன்னு டிக்கெட்டின்னு உட்காந்துக்க வேண்டியது ஆபீஸ்ல.
ம்.
டிக்கெட் எந்தெந்த நாட்டுக்கு மோ இந்திய பிரதமர் போகலையோ அந்த நாட்டுக்கெல்லாம் போன் பண்ணி நான் வரட்டுமான்னு கேட்டு போறது. இப்படி உலக நாடுகளை சந்த ஒண்ணுத்துக்குமே லாய்க்கு இல்லாம பயணத்தின் மூலமாக எந்த பலனும் கூட இல்லாமல் சுற்றுலா பயணமாக உல்லாசையாக போனது மோடி.
ம்.
மோடியினுடைய யார் விமானம் எந்த பிரைம் மினிஸ்டர் வாங்கினாங்க? எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. இப்படி வரி பணத்தை நாசமாக்குகிற கட்சியில இருந்துகிட்டு எங்களை பார்த்து சுற்றுலா ஆமா போனாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏழாயிரத்தி இருநூறு கோடியில இருபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அது சுற்றுலாவா? மூணு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருப்பதற்கான வாய்ப்பு கொடுத்தது சுற்றுலாவா? இங்க தமிழ்நாட்டிற்கு அந்த முதலீடை செலுத்துவதற்கு எல்லாரும் தயாராக வருகிறது கண்டு கையெழுத்து போட்டிருக்காங்களே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதெல்லாம் சுற்றுலா உல்லாசமா? உல்லாசமாக இருந்தது நரேந்திர மோடி என்கின்ற மோசடி பேர் வழி. அந்த பேர்வழியினுடைய சுற்றுப்பயணத்தை எடுத்து படிச்சு பார்த்தா தெரியும். அதையே பார்த்துட்டதுனால அதே போல இது இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு பேசுறாரு போர் டுவெண்ட்டி மேல. உண்மையில் என்னவென்றால் தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு முதலமைச்சர் ஒரு பிரைம் மினிஸ்டர் மாதிரி இருக்கிறார் அப்படின்னா எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி தான். நாம இன்னும் ஒன்னும் சொல்றோம், வெளிநாட்டுக்கு போறது அண்ணாமலை போய் பாரு, ஆஸ்திரேலியா பேப்பர்கள்ல எழுதுறான். ஆஸ்திரேலியாவுல என்ன தெரியுமா, மோடி இந்தியாவின் பிரைம் மினிஸ்டரா இல்ல மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் புரோக்கரா அப்படின்னு எழுதுனாங்க. ஏன் அதானியை கூப்பிட்டுக்கிட்டு போய் ஆஸ்திரேலியாவுக்கு அந்த பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல உட்காந்து கையெழுத்து வாங்கி போட்டு ரெண்டு நிலக்கரி சுரங்கத்தை கோல் மைன் ரெண்டு நிலக்கரி சுரங்கத்தை அதானி கம்பெனிக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்தது மோடி. இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர் சுற்றுப்பயணத்துல தனியார் கம்பெனிக்கு நிலக்கரி சுரங்க ஒப்பந்தம், தெரியுதா? இவ்வளவு மோசடி செய்து கொண்டிருக்கிற கூட்டத்தைச் சேர்ந்த அண்ணாமலையின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பொய், பித்தலாட்டம்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிமா.